நோன்பு நோற்பதிலிருந்து சலுகை பெற்றவர்கள் தள்ளாத வயதினர், நோயாளிகள், பயணிகள், மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் போன்றவர்களுக்கு நோன்பு நோற்பதிலிருந்து சலுகை வழங்கப்பட்டுள்ளது. நோயாளிகளில் இரண்டு வகையினர் உள்ளனர். கேன்சர், அல்சர் போன்ற தீராத நோய் உடையவர்களும் இருப்பார்கள். நிவாரணம் பெறக்கூடிய நோய்களுக்கும் ஆளானவர்களும் இருப்பார்கள். தீரக்கூடிய நோய்களுக்கு ஆளானவர்கள் நோன்பை விட்டுவிட்டு நோய் தீர்ந்தவுடன் வேறு நாட்களில் அந்த நோன்புகளை நோற்றுவிட வேண்டும். இது போன்று பயணிகள், மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் போன்றவர்களும் நோன்பை வேறு நாட்களில் நோற்றுக்கொள்ளலாம். ஆனால் எப்போதும் அறவே நோன்பு நோற்க முடியாதவர்களான தள்ளாத வயதினர், நிரந்தர நோயாளிகள் போன்றவர்கள் ஒரு நோன்பிற்கு பகரமாக ஒரு ஏழைக்கு உணவளிக்க வேண்டும் என்பது கிடையாது. அல்லாஹ் எந்த ஆத்மாவையும் அதன் சக்திக்கு மீறி நிர்பந்திக்க மாட்டான். எனவே நிரந்தர வியாதினால் நோன்பை விட்டவர்களுக்கு எந்த பாவ சுமையும் ஏற்படாது.